மாதிரி மேக்ஸ் ஒரு தடவை எழுதி ஒட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். ஏ வந்துட்டு என்ன இருக்குது, இந்த டேபிள்ஸ்லாம் எழுதி நான் ஒட்டி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இங்கெல்லாம் மேலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் பாருங்கள். நான் எல்லாமே எழுதி எழுதி நல்லா ஒட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இப்போ தான் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்துட்டு நல்லாவே படிச்சுக்கலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இங்கே பாருங்க, என்னோடய புக்ஸு. ஃபஸ்ட்டு நம்ம டிஎன்பிசிக்காக படிக்கிறோம் அப்படின்னாவே நம்ம வந்து ஸ்கூல் புக் வந்து நம்ம வாங்கிக்கணும். நீங்கள் வந்துட்டு ஃபிஃப்த்துலேருந்தே புக்கு வாங்கிக்கோங்க. ஃபிஃப்த்துலேருந்து ஒரு 12th வரைக்கும் வாங்கிக்கோங்க. சிறப்பு தமிழில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நல்லாவே படிக்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா புக்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணிக்கணும். என்ன மாதிரி புக்ஸ்லாம் வேணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து தமிழ், ஃபிஃப்த்தில் தமிழ் புக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து டு 12th, இந்த 12த்லேயுமே வந்துட்டு நம்ம இந்த புக்கெலாம் வாங்கிக்கலாம். சிறப்பு தமிழ் புக்கெலாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் மஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய சப்ஜெக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் மேக்ஸு. ஏன்னா தமிழ் வந்து 100 கொஷின்ஸ் இருக்குது. மேக்ஸில் வந்துட்டு நமக்கு 25 கொஷின்ஸ் இருக்குது. 25 கொஷின் இருக்குது, சரிங்களா? மொத்தமாக இதுவே நமக்கு மேஜராக 125 வந்துடும். ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 75 தான் இருக்குது. நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னாவே மேக்ஸ் தமிழ் நல்லா அப்படியே ஃபிங்கர் டிப்பில் நீங்கள் வச்சுட்டு போகணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா சிலபஸ் ரொம்பவே முக்கியம். உங்கள் கையில் கட்டாயம் உங்ககிட்ட வந்து சிலபஸ் வந்து இருக்கணும். அப்போ தான் உங்களால் நல்லாவே படித்து என்னென்ன இருக்குது, இது படிக்கிறது சிலபஸில் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சிலபஸ் எல்லாமே கம்மி பண்ணிட்டாங்க. அதாவது இலக்கியங்கிறது இல்லை, இலக்கணம் தான் ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் வந்துட்டு அதை கூட நீங்கள் படித்து ட்ரை பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட மெத்தட் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இது வந்து மேக்ஸ் நோட்டு. நான் வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா இதோட ஃப்ரண்ட்ல வந்துட்டு நான் சிலபஸ் எழுதியிருப்பேன். இந்த நோட்டில் வந்து நான் சிலபஸ் எழுதலை. இன்னொரு நோட்டில் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து நான் எழுதி வச்சுக்குவேன். நான் வந்துட்டு ஒவ்வொரு டாபிக் இந்த டாபிக் கூடிய ஃபார்முலாஸ் எல்லாம் நான் வந்து நோட் பண்ணி வச்சுக்குவேன். இங்கே வந்து ஃபார்முலா இருக்கும். நான் ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபிகேஷன் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 100 சம்முக்கு மேலே வந்து நான் எழுதியிருக்கேன். இது எல்லாமே இதில் நான் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களால் ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நோட்டோ, ரஃப் நோட்டோ இல்லை ஏதோ ஒரு நோட் எடுத்து நீங்கள் டெய்லி என்ன பண்ணுறீங்க, படிக்கிறீங்களா, என்னென்ன படிச்சீங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் 6th Tamil படிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். 6th Tamil, நான் 6th Tamil வந்து இன்னைக்கு முடிச்சிருக்கேன் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 25 அன்னைக்கு நான் 6th Tamil முடிச்சிட்டேன் டிக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 6thலேயே வந்துட்டு ஜிஎஸ் இருக்கு இல்லைங்களா, சோசியல் சயின்ஸ் அண்ட் சயின்ஸு, அது ஒன்று பார்த்து வச்சுக்கணும். அப்புறமா வந்து நம்ம மேக்ஸ் பார்த்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம என்னென்ன டேட்ல என்னென்ன படிக்கிறோம், இது வந்து டேட்டு, நம்ம என்னென்ன படிக்கிறோங்கிறத நீங்கள் நோட் பண்ணி இன்ச் பை இன்ச்சா ஒரு நோட்ல வந்து நீங்கள் நோட் பண்ணிட்டே வரணும். அப்போதான் நீங்கள் டைம் வந்து வேஸ்ட் பண்றீங்களா இல்லை வந்து நீங்கள் வந்து படிக்கிறீங்களாங்கிறது நல்லாவே உங்களுக்கு வந்து தெரியும். நீங்கள் வந்துட்டு தாராளமாக அதை நீங்கள் படிக்கலாம். நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை. நீங்கள் வந்துட்டு இதுதான் நம்ம பிகினராக இருக்கோம், நம்ம வந்துட்டு எப்படா TNPSCக்கு வந்து எழுத போகிறோம், சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம், அந்த மைண்ட் செட்லாம் நீங்கள் வராதிங்க. படிச்சுட்டு போவோம், நமக்கு வந்து தமிழ் அண்ட் மேக்ஸ் வந்து நம்ம உருப்படியாக படிச்சுட்டு போவோம் அப்படிங்கிற கான்செப்டில் வாங்க. நீங்கள் 6th Tamil எடுத்தீங்கன்னா அது 3 டேர்ம் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இப்போ தான் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் படிங்க. ஏதாவது டவுட்னா வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.